ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட டெய்லி நேயர் மற்றும் யூடியூப் நேயர் ஜெப பங்காளர் திட்டத்தில் விசேஷமாக கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளில் தேவன் நம்மை காணும்படியாக நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். கிருபை செய்த ஜீவனை கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள், அநேக பிள்ளைகள் சாட்சிகளை சொல்லுகிறதை என்னால் கேட்க முடிகிறது. இந்த ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்ததனால் இந்த காரியத்தை கர்த்தர் எனக்கு கைக்கூடி வர செய்தார், இதில் விடுதலை கொடுத்தார், இதில் அற்புதம் செய்தார், எனக்கு சுகத்தை கொடுத்தார் என்று சொல்லி அநேகரிடத்தில் அவர்கள் சொல்லுகிற நான் நேரங்களிலே என் அன்பு தேவ பிள்ளை சாட்சியும் கேட்டிருக்கிறேன். வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லி, இல்லை சின்னதாக ஒரு நிமிஷம் வீடியோ எடுத்து கொடுங்க, அதை மற்றவர்களுக்கு விசுவாசத்திற்கு ஏதுவாய் நான் ஒளிபரப்பு பண்ண பண்ண போது அது அவர்களை தொடும், ரட்சிக்கப்படுவார்கள், அவர்களுக்கு அற்புதம் நடக்கும் என்று சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆகையால் இந்த ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைய நீங்கள் விருப்பமானால் என்னுடைய ஃபோன் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதனுடைய வழிவாசல்களை உங்களுக்கு தேவன் திறந்து கொடுப்பாராக. அல்லேலூயா. ஏன்னா அந்த டெலிவரன்ஸுக்காகவே அந்த பங்காளர் திட்டத்தை நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இது இந்த பங்காளர் திட்டம் ஆசீர்வாதமும் உண்டு, விடுதலை அதை காட்டிலும் மேலானதாக இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, என்னுடைய கிளை சபையிலே நேற்றிலிருந்து விபிஎஸ் தொடங்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ரெண்டாவது நாள். இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் மகிமையாய் அந்த பிள்ளைகளை நடத்த, போக்குவரத்தை பாதுகாக்க, தேவையில் சந்திக்கப்பட ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபையாரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதா ஆகும். அவர்கள் உன் பின்னே சென்று விலங்கிடப்பட்டு நடந்து வந்து உன்னுடனே மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்றும் அவரை அல்லாமல் வேறு தேவன் இல்லை என்றும் சொல்லி உன்னை பணிந்து கொண்டு உன்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் ஒருவர் மாத்திரம்தான் வணக்கத்துக்குரியவர், தொழுகைக்குரியவர். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். எல்லா தேவர்களிலும் மேலானவர், உண்மையான மெய்யான தேவன் என்று சொல்லி வேதமும் சொல்லுகிறது, நானும் சொல்லுவேன். ஆமென். அவர்தான் வணக்கத்துக்குரியவர், அவரை தான் நாம் வணங்க வேண்டும். ஆனால் அதே தேவனாகிய கர்த்தர் ஜனங்கள் எல்லோரும் நம்மை வணங்கும்படியாக நம்மை முன்னிறுத்தி அவர் பின்னாடி இருந்து அழகு பார்க்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய நல்ல தெய்வம். மற்ற எல்லா காரியங்களை பார்க்கிலும், மற்ற எல்லா நபர்களை பார்க்கிலும், பேருக்கு சொல்லிக்கலாம், அதெல்லாம் அல்ல. உண்மையான தெய்வம் சிருஷ்டி கர்த்தா இயேசு கிறிஸ்து தான் நம்மை அழகு பார்க்கிறவர். உண்மை அதுதான், சத்தியம் அதுதான். நம்ம பிள்ளைகளை நம்ம என்னதான் இந்த உலகத்தில் பெரிய ஆளாக இருந்தாலும் நமக்குன்னு வாழ்க்கைன்னு அமையும் பொழுது, நமக்கு பிள்ளைகளை கர்த்தர் கொடுக்கும்போது அந்த பிள்ளைகளை தான் நம்ம எப்பொழுதும் முன்னிறுத்துவோம். நம்ம என்னதான் பெரிய ஆளாக இருந்தாலும் பின்னாடி தான் இருப்போம். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக அழகு பார்க்கிற தேவன் நம்முடைய தேவன். உன்னை யாரெல்லாம் அசிங்கப்படுத்தி பேசினாங்களோ, உன்னை யாரெல்லாம் வெட்கப்படுத்தி பேசினாங்களோ, அவர்களுக்கு முன்பாக என் அன்பு தேவ பிள்ளை அவர் உன்னை முன்னிறுத்தி உனக்கு பின்னாடி இருந்து அழகு பார்க்கிறார். என்ன அழகு? என்ன காரியத்தை பார்க்கிறார்? அவர்கள் வந்து உன்னை பணிந்து கொள்கிறதை பார்க்கிறார். உன் காலுங்கீழ வந்து நிற்கிறதை பார்க்கிறார். உன்னை வந்து வணங்குகிறதை பார்க்கிறார். அடிக்கடி நான் சொல்லுகிற ஒரு எனக்கு பிடித்த ஒரு நல்ல ஒரு ஒரு கேரக்டர் யாருன்னு சொன்னா யோசேப்பு. யோசேப்பினுடைய வாழ்க்கையில இதை கர்த்தர் செய்தார். வந்தார்கள், தேசமும் வந்துச்சு, தகப்பன் குடமும் வந்துச்சு. ஹல்லேலூயா. இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையை உன்னை வணங்கும்படியாக உன்னோடு கூட தான் தேவன் இருக்கிறார், அவரை அல்லாமல் தேவன் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உன் நிமித்தம் கர்த்தர் மகிமை அடைய போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. நீ சொல்லிக்கிட்டு இருக்கலாம், நான்லாம் எப்படிங்க, என்னாலலாம் எப்படிங்க முடியும், என் கூட என்னங்க இருக்குது, நான் ஏன் யாருங்க, என்கிட்ட என்னங்க இருக்குது, நான் அப்படிப்பட்ட ஒரு படிப்பாளி கிடையாதுங்க, அப்படிப்பட்ட ஒரு வேத பண்டிதர் கிடையாதுங்க, அப்படிப்பட்ட அறிவாளி கிடையாதுங்க, அப்படிப்பட்டவர்களோடு கூடலாம் கூட ஏசாமி இருக்க மாட்டாருங்க. ஹல்லேலூயா. பாவி ஆகிய உன்னோடு கூட தான். என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த இருதயம், அந்த இருதயம்தான் ஆண்டவர் பார்க்கிற ஒரு பொக்கிஷம். அந்த இருதயம்தான் தேவன் பார்க்கிற அறிவாளி. அந்த இருதயம்தான் தேவன் பார்க்கிற உத்தமம்.
படிப்பல்ல, அந்தஸ்தல்ல, அழகல்ல, உன் இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். எல்லாம் என்னை பார்த்து கேட்பாங்க, என்னங்க ஒரு பத்தாவது படிச்சுட்டு இந்த அளவுக்கு எப்படிங்க ஏதுங்க? ஹல்லேலூயா. ஏன்னா எங்கள் அப்பா என் கூட இருக்கிறார், என் அப்பா என் கூட இருக்கிறார், நான் அவரோடு கூட இருக்கிறேங்க. கடந்த மாசத்துல, போன மாசத்துல ஒரு வாரம் முன்பாக வேலூர் பகுதியிலிருந்து ஒரு தாயார் வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஒரே வாரம் தான் இருக்கிறது. அவங்க பிள்ளைக்கு விசா வ வந்துருச்சு. ஆனால் அவங்களுடைய பிள்ளையுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க டெல்லியில். அது பண்ணி வருவதற்கு பல தடைகள், முடியாத ஒரு சூழ்நிலை, முடியாது, இந்த விசா டைம் முடிய போகுது, அது வராது அப்படின்ற ஒரு நிலைமை. ஒரே ஒரு வாரம் தான் கர்த்தர் பேசினார். ஒரு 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 என்னது அது ஒரு ஒரு இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி போல் அவங்க என்கிட்ட ஜெபித்துக்கிட்டு இருப்பாங்க. நான் கர்த்தரிடத்துல அவர்களுக்காக ஜெபிக்கிற வேலையிலே கர்த்தர் பேசினார், இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி எல்லா சர்டிஃபிகேட்டும் வரும், முப்பதாம் தேதிக்குள்ளே உன் பிள்ளை ஃப்ளைட்டில் ஏறி போய் வெளிநாட்டுக்கு போயிடுவார். என் அன்பு தேவ பிள்ளை, நம்புவீங்களா? இருபத்தி ஒன்பதாம் தேதி விபிஎஸ்ஸை முடிச்சுட்டு, கடந்த மாதம் விபிஎஸ்ஸை முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஃபோன் கால் வருது, ஐயா நாங்கள் வேலூர்லேருந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு இருக்கிறோம், சொல்லுங்கம்மா ஸ்தோத்திரம். இருபத்தி எட்டாம் தேதியே கர்த்தர் பேசினபடி, உங்கள் மூலியமாய் தீர்க்க தரிசனமாக பேசினபடி என் பிள்ளைக்கு வர வேண்டிய எல்லா சர்டிஃபிகேட்டையும் கர்த்தர் கொண்டு வந்து கொடுத்தார். இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்றைக்கு என் பிள்ளையை நாங்கள் வெளிநாட்டிற்கு அனுப்ப சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு இருக்கிறோம். எவ்வளோ எவ்வளோ ஒரு நல்ல தேவன். அதங்க நம்ம தேவன் நம்மை நம்மை முன்னிறுத்தி அழகு பார்க்கிற தேவன், நம்மை முன்னிறுத்தி அழகு பார்க்கிற தேவன். படிப்பல்ல, அழகல்ல, அந்தஸ்தல்ல, இந்த இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். அப்படி இருக்கும் பொழுது என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே அதை செய்ய வல்லவர். வெறும் டென்த்து தான், அவ்வளோலாம் படிப்பெல்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வெறும் டென்த்து தான் அடியே. ஆனாலும் கர்த்தர் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியா பைத்தியமானவைகளை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். உன்னையும் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். உன்னை நீயே தாழ்த்திக்காத, உன்னை நீயே இலக்காரமாக நினைச்சிக்காத, உன்னை நீயே கீழ்ப்படுத்திக்காத, உன்னை நீயே குப்பை, புழு, தூசி, சாம்பல் அப்படி நினைக்காத. நீ ராஜாவின் மகள், மணவாளன் இயேசு கிறிஸ்து மணவாட்டி நீ. அப்ப மணவாளனுக்கு உள்ளது எல்லாம் மணவாட்டிக்கு தான். ஏன்னா ஒரே சரீரமாய். ஆமென், ஹல்லேலூயா. ஸோ எவ்வளோ வெளிப்பாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நேரம் இல்லை, இது டவுன்லோடும் ஆகாது அவ்வளோ சீக்கிரத்தில். லேட் லேட்டாக விட்டுட்டு இருக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உன்னை பணிந்து கொள்ளக்கூடிய காலங்கள் வருகிறது. உன் சத்துருக்களாக இருக்கலாம், உன் சொந்த பந்தங்களாக இருக்கலாம், உன்னுடைய நண்பர்களாக இருக்க, யாராக இருக்கட்டும், உன்னை பணிந்து கொள்வார்கள். உன்னை பணிந்து கொள்வார். அதுக்காக நீ இப்படி சொல்லி உன்னை தாழ்த்திக்காத. நான் கடவுளா அப்படின்னு சொல்லி தாழ்த்திக்காத. கடவுள் இயேசு கிறிஸ்து உன்னை முன்னிறுத்தி அழகு பார்க்கிறார். நீ அழகு. செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். நிர்மலா தேவி கர்த்தர் அடியேனோடு கூட கால வேளையில பேசின வார்த்தையை இன்றைக்கு உன் உன்னுடைய வாழ்க்கையில நீ அநேகர்களுக்கு முன்பாக ரட்சிப்பின் பாத்திரமாய் விளங்கும்படியா நிர்மலா தேவி கர்த்தர் உன்னை தொடுகிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க அழகு பாருங்க. இவர்களை வந்து வணங்கத்தக்கதாய், இவர்களுடைய பாதங்களிலே வந்து நிற்கத்தக்கதாய் கர்த்தருடைய ஆவியானவர் இவர்களை கர்த்தர் நீர் ஆண்டவரை நடத்தும்படியா செபிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினாலின் படியாக இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த நாள் விபிஎஸ்க்கு ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாவது நாள் விபிஎஸ் கிளை சபையில கர்த்தர் ஆசீர்வதித்து தார், தேவைகளை சந்தியும். இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் ஜெய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.